T C H நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது பதிவுகளுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா kovakkai juice. So kovakkai juice எப்படி எடுக்கணும், இது எடுப்பதனால என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ கோவக்காய் அப்படிங்கிறது ஆதி காலத்துலேருந்து, சங்க காலத்துலேருந்து, சங்க இலக்கியங்களிலிருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இன்னொன்று வந்து கோவக்காய் அப்படிங்கிறத விட கோவை பழம் தான் வந்து ரொம்ப முக்கியம். கோவை பழம் போல நிறைய வந்து ஓமைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சமைக்கும் பொழுது ஒரு கோவக்காய் இருந்தது அப்படின்னா, கொஞ்சம் பழமாக இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், அதை ஒதுக்கிடுவோம். பட் அந்த கோவை பழம் தான் வந்து இன்றும் ஆராய்ச்சி தகவல்களில் கோவக்காய், நம்ம கோவக்காய்ன்னு சொல்ல போகிற சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனுடைய பலன் இந்த இந்த ப்ராப்பர்ட்டிஸில் இருக்குன்னு சொல்கிறப்ப அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை பழம் தான். ஸோ அதனால் கோவக்காய் காயில் ஜூஸ் போடாமல் கொஞ்சம் பழுத்து இருக்குது பார்த்தீங்களா, நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஜூஸ் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்ல நன்மை தரும். ஸோ அந்த ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி எடுக்கணுங்கிறதுக்கு முன்னாடி இது என்ன நன்மைகள், யார் எடுத்தால் சிறப்பு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல் நிலையாக கோவக்காய் அப்படின்னோடனே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது யாருக்கு அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு. ஸோ இந்த கோவக்காயில் கரையும் நார்ச்சத்து, கரையான் நார்ச்சத்துன்னு ரெண்டு வகையான நார்ச்சத்துக்களும் இருக்குது. ஸோ அது இன்னமும் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்ல ஒரு பலன் தரும். அதுவல்லாது இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெக்டின் அப்படிங்கக்கூடிய சத்து இருக்குது. இந்த பெக்டின் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைகோஜனேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து வரும். அதாவது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கிளைகோஜனாக கல்லீரலில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும். அது ஒரு விஷயம். அடுத்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா கிளைகோஜன் பாஸ்பரிலேஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நொதி இருக்குது, என்சைம் இருக்குது. அதை வந்து வேலை செய்ய விடாமல் தடுக்கும். ஸோ இதனால என்ன பிரச்சனைனா, இந்த கல்லீரலில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய கிளைகோஜன் திருப்பி ரத்தத்திற்கு குளுக்கோஸாக மாறக்கூடிய தன்மையையும் இருக்கும். ஸோ அப்போ இது ரெண்டும் பண்ணும் பொழுது என்ன அப்படின்னா இரத்தத்தில் சர்க்கரை அளவு எப்பொழுதும் சீராக இருப்பதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது மிகுந்த நல்ல பலனை தரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து ரெண்டாவது யாருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் இருப்பவர்களுக்கு. உடல் பருமன் இருப்பவர்களுக்கு கோவக்காய் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ட்ரிங்க், அற்புதமான ஜூஸ். ஈவன் காய் கூட வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் வந்து நம்ம பெருசாக இந்த ஒபிசிட்டி அப்புறம் நம்ம டயட் இது பண்ணுற பொழுது கோவக்காய்க்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்போம். என்ன காரணம்னா கோவைக்காயில் க கரையும் சத்து கரையா சத்து ரெண்டுமே இருப்பதனால் இது என்ன பண்ணும் அப்படின்னா நச்சு கழிவுகளை வந்து வெளியேற்றும். ஸோ நச்சு கழிவுகளை வெளியேற்றினாலே நம்ம உடலில் அந்த தேவையில்லாத ஒரு ரெண்டு கிலோ வந்து இருக்காது, குறைந்து போயிருக்கும். அது இல்லாமல் இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பிட்ட ஒரு திருப்தி, செட்டைட்டி ஒரு இருக்கிறதுனால மேலும் மேலும் அதிகமாக உணவு எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து நமக்கு தூண்டுவிக்காது. அதனால உடல் பருமன் இருப்பவர்களுக்கும் இது அற்புதமான ஒரு உணவு, ஒரு ஜூஸ், ஒரு மருந்து அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இதற்கு தாபிதத்தை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. இதில் நிறைய டானின், செப்போனின் போன்றவைகள்லாம் இந்த மாதிரி நிறைய ட்ரேஸ் அல்கலாய்ட்ஸ் இருக்கிறது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல தாபிதத்தை குறைக்கும். ஸோ அப்போ மூட்டு வலி இருக்கா, முடக்குவாதம் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாவற்றிலும் தாபிதம் இருக்கும். அந்த தாபிதத்தை தடுக்கக்கூடிய தன்மை இந்த கோவை பழச்சாறுக்கு உண்டு உண்டு. அடுத்து என்ன அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி. இன்றைக்கு நிறைய நோய்கள், அதாவது நம்ம வயது ஆவது அப்படிங்கிறது காரணம் கூட வந்து ஆன்டி ஆக்சிடென்ட். ஒரு ஆப்பிள் இருக்குது, ஆப்பிளை கட் பண்ணுறோம், கட் பண்ண உடனே எப்படி இருக்குது, கட் பண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு எப்படி ஆகுது, கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே லைட்டாக டார்க்காக கருப்பு நிறம், ஃபஸ்ட்டு ப்ரௌனாக மாறும், கருப்பு நிறமாக மாறும். ஏன் அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய அந்த காற்று படும் பொழுது, இது அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் படும் பொழுது அந்த செல்கள் வந்து சீக்கிரம் வந்து இறப்பு நிலையை வந்து எய்திடும். அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வரும், ஆக்சிடேஷன் ஆகுது. ஸோ அந் நம்ம உடல்லையும் அதனால தான் முதுமை, சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசானவங்க மாதிரி தெரிய மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உடம்புல நிறையா இல்லை அப்படிங்கிறது க அறிகுறி. ஸோ அப்போ இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த கோவைக்காய்க்கு வந்து இருக்குது. ஸோ அதனால தான் கோவைக்காய் இந்த ஸ்கின் வந்து டைட்டனிங் பண்ணுறது, ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். இதெல்லாம் இருந்தாலே வந்து என்ன ஒரு நம்ம ஒரு ஏஜ் வந்து கம்மியாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த தன்மை எதற்கு இருக்குது அப்படின்னா இந்த கோவக்காய் ஜூஸ்க்கு வந்து இருக்குது. குறிப்பாக என்ன சொல்லணும்னா ஏஜ் ரிலேட்டட் ஏஜ் ஆகாமல் த காமிக்கிறதுக்கும் நம்ம ஸ்கின்னு மூட்டு எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கிறதுக்கு இந்த கோவக்காய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து வந்து புழுக்கொல்லி செய்கை வந்து இருக்குது. இந்த கோவைக்காய் பழச்சாறுக்கு வந்து உடலில் இருக்கக்கூடிய அந்த நாடா புழுக்கள், தட்டை புழுக்கள், ரவுண்ட் வார்ம்ஸ்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இதற்கு வந்து இருக்குது. இன்னும் சில ஆராய்ச்சி தரவுகளில் வந்து இது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியில் யூஸ்வலாக நவீன மருத்துவத்தில் டைக்ளோஃபினாக் சொல்லுவோம் பார்த்தீங்களா, வலி நிவாரணி. ஸோ அதையை விட வந்து சிறப்பு பயன் தரக்கூடியது இந்த கோவைக்காயோட எக்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அடுத்து மலச்சிக்கல், அதுதான் எல்லாவற்றிற்கும் காரணம். அந்த மலச்சிக்கலை குறைக்கக்கூடிய தன்மையும் எதற்கு இருக்குது அப்படின்னா இந்த கோவைக்காய்க்கு இருக்குது. இப்படி கோவைக்காயோட நன்மையை சொல்லணும் அப்படின்னா அடுக்கிக்கிட்டே போகலாம். நிறைய வந்து பலன்களை தரக்கூடியது கோவக்காய். அடுத்து இந்த கோவக்காயை எப்படி எடுக்கிறோம், அதுதான் ஒரு உணவு அப்படின்னா நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், இந்த உணவை நம்ம எடுத்துடுறோம், இந்த உணவை எப்படி எடுத்தாலும் நமக்கு சத்து வரும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அது தவறான ஒரு விஷயம். அந்த கோவக்காயில் ஒரு வழுவழுப்பு தன்மை வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் கோவக்காயோட ஹைலைட்டே. ஸோ நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் மசாலா தடவி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறாங்க. பொரிச்செடித்து சாப்பிடும் பொழுது ஃபஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு கிடை கிடைக்காது. அது முதல் விஷயம். அடுத்து இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த பொரிச்செடுக்கிற அந்த எண்ணெய்களாலையும் உடலுக்கு வந்து கெடுதல் வந்து இறை ஏற்படும். ஸோ அதனால் இதை தவிர்க்கணும். இன்னும் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, கோவக்காயை வேக வச்சு தண்ணியை ஊற்றிட்டு பின்பு வந்து சமைக்கிறாங்க. ஏன்னா ஈஸியாக வெந்துடும், நல்லா மொறு மொறுன்னு வந்துடும்னு. அதுவும் பயனில்லாத ஒரு விஷயம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெறும் சக்கையை திங்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ கோவைக்காயை வந்து நம்ம காய்கறிகளாக எடுத்துக்கலாம். இல்லை இதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா கோவை பழச்சாறு இல்லை கோவைக்காய் சாறு ஜூஸாக வந்து எடுக்கிறோம். ஸோ இதற்கு நம்ம எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா ஒரு இரநூறு கிராம் நல்லா கோவைக்காயை வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் நீக்கணுமா அப்படின்னா தோல் நீக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதனுடன் கொஞ்சம் தண்ணீர் சேர்க்கணும். தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு சாறு பிழிந்துட்டு அந்த சாற்றுடன் என்ன சேர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்க்கணும். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்க்கணும் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல. ஏன்னா இந்த கோவைக்காய் அப்படிங்கிறது கொஞ்சம் சிலருக்கு கபமாக அதை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் கோவைக்காய் நெஞ்சு சளியை கூட கரைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும். இருமல் இருக்குது பார்த்தீங்களா, வறட்டிருமல் இருப்பவங்களுக்கெல்லாம் கோவைக்காய் ஜூஸ் வந்து நல்ல பலன் தரும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்க்கணும். அதனுடன் கொஞ்சம் மல்லித்தழை, லெமன் வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு குடிக்கணும். எப்போ குடிக்கணும் அப்படின்னா மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் வந்து குடிக்கணும். ஸோ இதை குடிக்கும் பொழுது அவர்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும். இரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராக இருப்பது தெரியும். அது மாதிரி மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் குறைப்பது தெரியும். ஸோ மூட்டு வலி இருக்கிறவங்களாம் நல்லா அந்த வித்தியாசத்தை வந்து கண்கூடாக வந்து தெரியும். எனக்கு வந்து ஒரு மாதிரி அடிக்கடி ஜலதோஷம், தும்மல் வருது அப்படிங்கிறவங்க அதனுடன் கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கணும். ஸோ இதை தொடர்ந்து எடுக்கும் பொழுது உடம்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்னஸாக வருவதை நம்ம ஃபீல் பண்ணலாம். ஸோ பயன்படுத்துங்க. நீங்கள் அடைந்த பயனை வந்து பதிவுகளில் வந்து போடுங்க. நன்றி.